அமெரிக்க ஆதரவு இல்லை என்றால் இஸ்ரேல் சில நாட்கள் கூட தாங்காது, ஈரான் தலைவர் கருத்து. ஈரானின் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா அலி கொமேனி தனது எக்ஸ் தளத்தில் இஸ்ரேலியர்களின் மொழியான ஹீப்ருவில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், சியோனிச அரசு உங்களை ஏமாற்றி வருகிறது. இப்போது இஸ்ரேல் அரசு நிர்கதியாக நிற்கின்றது. ஒரு குழப்பத்தில் உள்ளது. அமெரிக்காவின் ஆதரவு மட்டும் இல்லையென்றால் இஸ்ரேல் சில நாட்கள் கூட தாங்காது என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கொமேனி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேலுக்கு உணவுப் பொருட்கள், ஆயில் வழங்குவதை முஸ்லிம் நாடுகள் நிறுத்த வேண்டும் என கூறியிருந்தார். இதே கருத்தை அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். முஸ்லிம் நாடுகளில் ஈரான் மட்டுமே இஸ்ரேலை மிக தீவிரமாக தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. துருக்கி தொடர்ந்து இஸ்ரேலின் படுகொலைகளை கண்டித்ததால் தங்களது தூதரை இஸ்ரேல் முன்வந்து திரும்ப அழைத்துக் கொண்டது. சவுதி அரேபியா இவ்வளவு களேபரங்களுக்கு பிறகும் இனி இஸ்ரேல் உடன் எந்த உறவும் கிடையாது என்று அறிவிக்க மறுத்து வருகிறது. ஜோர்தான் தனது இஸ்ரேல் தூதரை ஓரிரு நாட்களுக்கு முன்புதான் திருப்பி அனுப்பியது. உண்மையில் ஏற்கனவே இஸ்ரேலுக்கான ஜோர்தான் தூதர் அங்கிருந்து முன்கூட்டியே வெளியேறிவிட்டார். அவரை திரும்ப வர வேண்டாம் என ஜோர்தான் கூறியுள்ளது. மொத்தத்தில் ஈரான் மற்றும் அதன் கூட்டணி ஷியா பிரிவு நாடுகளை தவிர்த்து சன்னி பிரிவைச் சேர்ந்த பல நாடுகள் இஸ்ரேல் உடன் தொடர்ந்து இணக்கமாகவே இருந்து வருகின்றன. ஆனால் முஸ்லிம் நாடுகளைச் சேர்ந்த மக்கள் ஷியா சன்னி பிரிவுகளை மறந்து இஸ்ரேலை தீவிரமாக எதிர்க்க தொடங்கியுள்ளனர்.